வணக்கம் உறவுகளே, உங்கள் மக்கள் டைலர், மக்கள் டைலர் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ வீட்டில் மிஷின் வச்சுருக்கிறவங்க ஆயில் can உடஞ்சி போயிருக்கலாம், ஆயில் can வாங்காமல் இருக்கலாம். ஆனால் மிஷினில் ஆயில் போடாமல் இருப்பாங்க. அதுக்கு ஒரு எளிய முறை இன்னொன்று இருக்குது. நம்ம என்னென்னா ஆயில் can வந்து நம்மளே வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த 10 ரூபா அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், இந்த பாட்டிலை வந்து எடுத்து நம்ம இதில் ஒரு ஆயில் can இப்போ நம்ம செய்ய போகிறோம். இதை மாதிரி இந்த மூடியை கழட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், அந்த கீழே வந்து இதை ஹீட் பண்ணுங்கள் நல்லா. இது போல் ஹீட் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் ஒரு குச்சியை, அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, ஈஸியான முறையில் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துடும். வந்துட்ட பிறகு நம்ம இதை ஆயில் பாட்டிலில் ஊற்றிட்டு, பாட்டிலில் ஆயிலை ஊற்றிட்டு நம்ம கேனில் போடலாம். பாருங்கள், இது போல் வந்து நம்ம ஆயிலை வந்து இந்த பாட்டிலில் ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு பாருங்கள், அவ்வளோதாங்க. நல்லா மூடியாச்சு. இப்போது ஆயில் வரும். இதை நம்ம மிஷினுக்கு இந்த பாருங்கள் வருதா, சொட்டு சொட்டாக வருதா, இதை நம்ம அப்படியே மிஷினுக்கு போடலாம். நன்றி உறவுகளே, இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.